அஹ் இன்றைய தினம் அஹ், வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அஹ், நான் வந்து அஹ், இங்கிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் சில பேர் சிலரை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். அஹ், கடந்த இருபத்தொன்பது வருடங்களாக அஹ், நீதி இல்லாமல் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அஹ், கைதிகள் உட்பட பதினைந்து வருடங்களுக்கும் இருபத்தொன்பது வருடங்களுக்கும் இடையிலே சிறை சிறையிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள், நீதி இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கின்றவர், ஏக்கத்தோடு எப்பொழுது விடுதலை பெறும் என்று வாடிக்கொண்டிருக்கின்ற அஹ், கைதிகள் சிலரை நாங்கள் சந்தித்திருந்தோம். அஹ், அந்த வகையிலே அஹ், சிவகுமார், அஹ், பார்த்தீபன், புகதாசன் ஆகிய மூன்று பேரையும் இன்று நாங்கள் அஹ், சந்திக்கக்கூடியதாக இருந்தது. ஏனையவர்கள் அஹ், நீதிமன்ற வழக்குகளுக்காக சென்றிருந்த காரணத்தினால் அஹ், இங்கே வெளிக்கடையில் இருக்கின்றவர்கள் ஏனையவர்களை பார்க்க முடியவில்லை. அஹ், அவர்கள் எல்லோருடைய ஏக்கமும் அஹ், தங்கள் மீது அஹ், வேண்டுமென்று மீண்டும் மீண்டும் பொய் வழக்குகள் அஹ், தாக்கல் செய்யப்படுகின்றது. குறிப்பாக மூன்று பேர் அஹ், விளக்கமறியல் கைதிகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு வழக்கில் இருந்து விடுதலை பெறுகின்ற பொழுது ப- கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கழித்து மீண்டும் புதிய வழக்குகளை அஹ், போடுவதன் மூலம் இந்த சிறைச்சாலைக்குள் வைத்து அவர்களை அஹ், சாகடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு அஹ், ஏக்கம் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதே போன்று ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் அஹ், கிட்டத்தட்ட அஹ், இருபத்தி அஹ், ஒன்பது வருடங்களாக உள்ளே இருக்கின்ற போதும் கூட அஹ், அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. அஹ், ஒன்று பிணையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் அல்லது பொதுமன்னிப்பில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவருடைய குடும்பங்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் வந்து தங்களுடைய உறவுகள் தங்களோடு வந்து சேர வேண்டும் என்று. யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒரு கொடிய சட்டம், ஆஹ் சித்திரவதைகள் மூலம் வாக்குமூலங்கள் புறப்பட்டு ஆஹ் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே இந்த கொடிய சட்டம் நீக்கப்பட்டு அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ஆஹ் சர்வதேச சமூகத்தினுடைய அழுத்தமாக இருக்கிற போதிலும் கூட வந்து அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்வதற்குரிய ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆகவே இந்த இடத்திலே அஹ், உலகம் பூராகவும் வாழுகின்ற எங்களுடைய மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, இந்த சிறைகளிலே வாடுகின்ற உறவுகள் இப்பொழுது பதினோரு பேராக இருக்கின்றார்கள். ஆம், அஹ், கண்டி ஆம், மெகசின் சிறைச்சாலை மற்றும் வெலிக்கடை சிறைச்சாலை அஹ், உள்ளிட்ட சிறைகளில் மொத்தம் பதினோரு பேர் தான் இருக்கின்றார்கள். ஆட்களுடைய எண்ணிக்கைகள் குறைவடைந்தபடியால் இவர்கள் மீது இவர்களுடைய விடுதலை தொடர்பாக இவர்களுடைய நலன்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்படுவது அஹ், பெருமளவிலே குறைந்திருப்பது வந்து மிகவும் அஹ், ஏமாற்றத்திற்குரியதும் அஹ், வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் அவர்களுடைய விடுதலைக்காக அவர்களும் எங்களுடைய சொந்த உறவுகளாக நாங்கள் கருதி ஒவ்வொரு இறுதி ஒரு மனிதன் இருக்கிற வரைக்கும் கூட அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக நாங்கள் அஹ், தீவிரமாக குரல் கொடுக்க வேண்டும். ஆகவே உலகம் பூராவும் இருக்கிற எங்களுடைய மக்கள் அஹ், நீங்கள் நீங்கள் வாழ்கின்ற நாடுகளுடைய அரசாங்கங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அழுத்தங்களை கொடுத்து இந்த கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் இந்த கைதிகளை விடுதலை செய்வதற்கும் உங்களாலான முழு அழுத்தங்களையும் கொடுக்க வேண்டும் என்று அஹ், கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இனப்படுகொலை திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாள். இதே சிறையிலேயே ஐம்பத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் புத்தர் சிலைக்கு முன்பதாக புத்தரின் காலடியிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைக்கு இன்று வரையிலே நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் கடந்த பின்னர் கூட நாங்கள் நீதியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த அரசாங்கம் அதற்கு எந்த விதமான நீதியை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் ஆயிரக்கணக்கானோரை இதே சிறைக்குள் தள்ளியதுதான் கடந்த கால பேரினவாத அரசாங்கம் செய்தது. இப்போது தொடர்ந்து பதினோரு பேர் சிறையில் இருக்கின்றார்கள் அரசியல் கைதிகள். இவர்களை பார்வையிட வந்திருக்கின்றோம். இவர்கள் எப்போது எங்களை விடுதலை செய்வார்கள் என்று கேட்கின்ற அதே நேரம் எங்களுக்கு பிணை கிடைக்குமா என்று என்று கேட்கின்றார்கள். ஆனால் பயங்கரவாதியான ஞானசார தேரருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு தண்டனை குற்றவாளியாக இருந்த ஹிருணிகா இப்போது பிணையில் இருக்கின்றார். எனவே இவர்கள் எல்லாம் குறுகிய காலத்தில் விடுதலை செய்யப்படுவது இவர்கள் சிங்களவர்கள் என்பதற்காகவா? இங்கு அரசியல் கைதிகளாக இருப்பவர்கள் தமிழர்கள் என்பதற்காக இந்த அரசாங்கங்கள் தண்டனை கொடுத்துக் கொண்டிருக்கின்றன. இது அநீதியானது. இருபத்தி ஒன்பது வருடம் தொடர்ந்து சிறையில் வைத்திருக்கின்ற போது அவர்கள் தண்டனை காலத்துக்கு அதிகமான காலத்தை சிறையில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது கேட்கின்றோம், இந்த தெற்கு பேரினவாத அரசாங்கங்களின் நீதி எங்கே இருக்கின்றது என்று கேட்கின்றோம். தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு இன்னும் ஒரு நீதியா? எனவே இந்த நீதி தமிழர்களுக்கு இந்த பேரினவாத அரசாங்கத்தால் கிடைக்க மாட்டாது என்பதை மீண்டும் மீண்டுமாக உறுதி செய்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. அதற்கு அடையாளமாக இந்த அரசியல் கைதிகள் உள்ளே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பது வருடங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று கூறுவதை அவர்கள் மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மரணத்தை கொடுத்துக் கொண்டிருப்பது இந்த பேரினவாத அரசாங்கம் இருக்கின்றது. இந்த பேரினவாத பேரினவாத அரசாங்கம் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை கொடுக்கப் போவதும் இல்லை, சுதந்திரமாக வாழ்வதற்கான அங்கீகாரத்தை கொடுக்க போவதும் இல்லை. நாங்கள் இப்போது இவர்களிடத்தில் அதை கேட்பது கிடையாது. நாங்கள் சர்வதேச கேட்கின்றோம், எங்களை படுகொலை செய்து எண்பத்தி மூன்று ஆண்டு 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 எண்பத்தி மூன்றாம் ஆண்டு படுகொலை செய்துவிட்டு இன்றும் நீதியை நடப்பிக்காது இருக்கின்ற இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கு நீதி செய்ய போகின்றதா? சர்வதேசமே இந்த அரசாங்கத்தை நம்ப வேண்டாம், இந்த சிங்கள ஆட்சியாளர்களை நம்ப வேண்டாம். தமிழர்கள் சுதந்திரமாக வாழ்வதற்காக அரசியல் நீதியை நாம் எதிர்பார்க்கின்றோம். அது எங்களுடைய மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும். அது தன்னாட்சி கொண்ட அரசாங்கம் இருக்க வேண்டும். அதற்கான தகுதி எங்களிடத்தில் இருக்கின்றது. இப்போது ஒரு சிலர் காவடி தூக்கிக் கொண்டு திரிகிறார்கள், பதிமூன்றை அமல்படுத்த வேண்டும் என்று, அல்லது பதிமூன்று அமல்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் துடித்துக் கொண்டிருக்கின்றன. ரணில் துடிக்கின்றார், சஜித் பிரேமதாச துடிக்கின்றார், அதே போன்று அனுரகுமார அனுரகுமார கூறுகின்றார் பதிமூன்றை அமல்படுத்துவேன் என்று. அவருக்கு பின்னால் காவடி தூக்கிக் கொண்டிருக்கின்றவர்களை தமிழ் மக்கள் நம்பக்கூடாது. தமிழ் மக்கள் தமிழ் தம்முடைய மக்களிலே தம்முடைய நிலத்திலே சுதந்திரமாக யார் வாழ்வதற்கு வாழ வேண்டும் என்பதற்காக யார் குரல் கொடுக்கின்றார்களோ, சிறைக்கு செல்வதற்கு யார் ஆயத்தமாக இருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும், அவர்கள் பின்னால் இருக்க வேண்டும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்த இனப்படுகொலை இப்போதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுக்க போவதில்லை. நாங்கள் கூறுகின்றோம், வாக்கு சாவடிக்கு செல்ல வேண்டாம் என்று இந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சிறைச்சாலைக்கு முன்னாடி கூறுகின்றோம். ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற போது எவரும் வாக்கு சாவடிக்கு செல்லக்கூடாது, இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடாது. அதே போன்று தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு திட்டமிட்டு இப்போது காவடி தூக்கிக் கொண்டிருக்கிறவர்களை சரியான வகையில் அடை அடையாளம் கண்டு அவர்களை மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற செய்தியையும் இந்த நாளிலே நாம் கூற விரும்புகின்றோம். நன்றி.